செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் முத்ரா திட்டத்தின் செயல்பாடுகள் குறித்த செய்தி தொகுப்பு, உதகையில் ISRO விஞ்ஞானி திரு பிரபு செய்தியாளர் சந்திப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் ஆகியவை இடம்பெறுகின்றன. தூத்துக்குடி மாவட்டத்தில் பிரதமரின் முத்ரா கடனுதவி திட்டத்தின் கீழ் ஆயிரக்கணக்கானோர் பயன்பெற்றுள்ளனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
தூத்துக்குடி மாவட்டத்தில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கி இதுவரை 2156 பேருக்கு 73 கோடி ரூபாய் அளவிற்கு முத்ரா திட்டத்தில் கடன்களை வழங்கியுள்ளது. சிசு திட்டத்தில் 867 பேருக்கும், கிஷோர் திட்டத்தில் 711 பேருக்கும், தருண் திட்டத்தில் 578 பேருக்கும் இந்த கடன்கள் வழங்கப்பட்டுள்ளதாக ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கி சிறு குறு நடுத்தர தொழில்கள் கடன் வழங்கும் பிரிவு பொது மேலாளர் பாலு மகிமராஜ் கூறுகிறார்.
நாங்கள் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் முத்ரா லோன் 10 வருஷமாக கொடுத்துட்ருக்கோம். இது வரைக்கும் முத்ரா லோனுடைய பயனாளர்கள் நிறைய பேர் வந்து வருஷத்துக்கு வருஷம் அதிகமாக அப்ளை பண்ணி அதனுடைய பயன்பாடு இன்றைக்கி தேதியில் எங்களுடைய ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா மூலம் மட்டுமும் 3 செக்மெண்ட்லேயும் நூற்றுக்கணக்கான பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க. அதனுடைய பயன்களினுடைய எண்ணிக்கையை பார்த்துட்டிங்கனாக்கா, சிஷுவில் 867 பேர் 1.86 கோடியும், கிஷோரில் 711 பேர் 20.13 கோடியும், தருணில் 578 பேர் 52.2 கோடியும் பயனடைஞ்சிருக்கிறாங்க. இது வந்து கடந்த 10 வருஷத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தின் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவினுடைய முத்ரா திட்டத்தின் மூலமாக லோன் வழங்கினதனுடைய எண்ணிக்கை. இது வருஷத்துக்கு வருஷம் அதிகரிச்சுட்டே போகுது. தோராயமாக ஒவ்வொரு வருஷமும் குறைஞ்சது 25% அதிகமான அப்ளிகேஷன்ஸ் வருது. அதை நாங்கள் வந்து சரியான பயனாளர்களை பார்த்து அவங்களுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்தை இம்ப்ரூவ் பண்ணுற விதத்தில் அவங்களுடைய தொழில் முனைவோர் திட்டத்தின் கீழே அவங்களுக்கு வந்து நாங்கள் லோன் வழங்கிட்டு இருக்கிறோம். இதன் மூலமாக பயன்படக்கூடியவங்க இன்னும் எங்களுடைய வங்கியில் வந்து பயன்படக்கூடிய அளவை அவங்களுக்கு நாங்கள் அழைப்பையும் விடுவிக்கிறோம். இந்த தொழில் வாங்குறவங்களுக்கு எந்த விதமான ஒரு செக்யூரிட்டி, அதாவது எந்த ஒரு கொலாட்ரல் செக்யூரிட்டிங்கிற மாதிரி எதுவும் வாங்குறது கிடையாது. அவங்க வந்து எந்த செக்யூரிட்டியும் இல்லாமல் ஃப்ரீ ஆஃப் செக்யூரிட்டியில் வந்து வாங்கிக்கிறாங்க. கவர்மெண்டோடைய இன்சூரன்ஸ் ஸ்கீம்லேயும் வந்து அவங்களுக்கு வந்து அந்த செக்யூரிட்டி கவர் ஆயிடுது. அதன் மூலமாக பயன்படுறவங்க சிறு குறு தொழிலிருந்து ஒரு நடுத்தர தொழில் வரைக்கும் பயன்படுறாங்க. இதனுடைய பயனீட்டாளர்கள் பார்த்துட்டிங்கனாக்கா, அது வாங்கினதோடு மட்டும் இல்லை, அவங்களுடைய தொழில் மூலமாக நிறைய பேர் வளர்ந்து இருக்கிறாங்க.
முத்ரா திட்டத்தில் கடனுதவி பெற்று தனது தொழிலை விரிவுபடுத்தியதன் காரணமாக தான் எடுத்த குறும்படம் மாநில அளவில் முதல் பரிசை பெற்றது என கூறுகிறார் குறும்பட இயக்குனர் அருந்ததி அரசு.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் அருந்ததி அரசு. நான் இப்போ வந்து திரு அப்படிங்கிற ஒரு பைலட் மூவி வந்து இயக்கி சர்வதேச திரைப்பட விழாவில் வந்து தமிழக அளவில் வந்து ஃபஸ்ட்டு பெஸ்ட்டு ஷார்ட் ஃபிலிம்ங்கிற ஒரு அவார்டு வந்து வாங்கியிருக்கிறேன். இந்த அவார்டு வாங்குறதுக்கு வந்து மிகவும் எனக்கு உறுதுணையாக இருந்த தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய SBI RCT கிராமப்புற சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம் வந்து எனக்கு வந்து மிக பெரிதும் உதவியாக வந்து இருந்தாங்க. என்னென்னா, ஆரம்ப கட்டங்களில் வந்து நாங்கள் வந்து நிறைய அவேர்னஸ் ஷார்ட் ஃபிலிம் வந்து பண்ணிட்டு இருந்தோம். அப்போ பண்ணும்போது எங்களுக்கு வந்து கேமரா எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வந்து நிறைய தேவைப்படும். அதுதான் எங்களுக்கு வந்து செலவினங்கள் வந்து அதிகமாகும். அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து எங்களுக்கு வந்து லோன் கிடைக்கிறதுலாம் வந்து ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. அப்போது இந்த கிராமப்புற சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையத்து மூலிமா ஃபோட்டோகிராஃபி அண்ட் வீடியோகிராஃபி பயிற்சி இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அடிப்படையில் நாங்கள் அங்கே போய் ஒரு மாதம் ட்ரைனிங் எடுத்தோம். நாங்கள் ட்ரைனிங் எடுத்து முடித்து முத்ரா திட்டத்தின் கீழே வந்து நான் வந்து லோன் பெற்றிருக்கேன். அதன் அடிப்படையில் வந்து இன்றைக்கி கேமரா வாங்கி சக்ஸஸ்ஃபுல் ஒரு என்டர்பிரினராக வந்து இன்றைக்கி இருந்துட்டு வரேன். ஷார்ட் ஃபிலிம்ஸ் வந்து அதிகமாக வந்து எடுத்துகிட்டு இருக்கிறோம். விழிப்புணர்வு குறும்படங்கள் வந்து நிறைய எடுத்துகிட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு திரு அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு படம் வந்து திருநங்கைகளுக்காக வந்து ஒரு விழிப்புணர்வு படத்தை வந்து எடுத்து இன்னைக்கு அந்த படம் வந்து பெரிய சக்ஸஸ் ஆகிருக்கு. உண்மையிலே முத்ரா திட்டத்தின் கீழே வந்து இந்த லோன் வந்து எங்களுக்கு வந்து ஏற்பாடு செஞ்சு கொடுத்ததுக்கு அவங்களுக்கும் SBI RCTக்கும் வந்து இந்த நேரத்தில் வந்து எங்களுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீலகிரி மாவட்டம் உதகையில் செய்தியாளர்களை சந்தித்த ISRO விஞ்ஞானி திரு பிரபு, அறிவியல் துறையில் பல்வேறு வேலைவாய்ப்புகள் இருப்பதாகவும் மாணவர்கள் இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்தார். அவர் மேலும் பேசுகையில்,
ஸ்டூடெண்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா சார், இப்போ எங்கள் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு டெக்னாலஜி டெவலப்மெண்ட்ஸ் இல்லை. நாங்கள் வந்து ஃபோக்கஸில் ரொம்ப அதிகமாக இருந்தோம். இந்த அளவுக்கு டெக்னாலஜி அந்த டைமில் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே அப் டு டேட்டாக இருக்குது. பட் அவங்களுக்கு லாட் ஆஃப் டைவர்ஷன்ஸ் இருக்குது. சின்ன சின்ன இது எடுத்தீங்கன்னா வாட்ஸ்அப்லேருந்து எல்லாமே லாட் ஆஃப் டைவர்ஷன்ஸ். இப்போது கரண்ட் ஜென்ரேஷன் வந்து அவங்க வந்து இப்போ இருக்க ஜென்ரல் சினாரியோவில் யார் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்களோ டைவர்ஷன் இல்லாமல் அவங்க ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக மாறுற அளவுக்கு இப்போது அவங்களுக்கு எல்லாமே இருக்குது. பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் டெக்னாலஜி வரைக்கும் அப்டேட்டாக இருக்குது. நீங்கள் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸை ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறவங்க பண்ணுவாங்க. ஒரு கிளாஸில் நல்லா அப்சர்வ் பண்ணிங்கன்னா உள்ளே நிறைய தாட்ஸ் உள்ளே வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து எப்படி அதை கேட்குறது, ஒரு சில ஒரு ஹெசிடேஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நான் படிக்கும்போது இருந்தே சொல்கிறேன், இப்போ இந்த மாதிரி யாராவது வந்து ஓரளவுக்கு ஃபெமிலியர் ஆனவங்க வந்து அவரை அட்ரஸ் பண்ணும்போது அவங்கள மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இல்லை அவங்கள ட்ரிகர் பண்ணுற மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்ம எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணும்போது அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா அவங்களுக்குள்ள எல்லாமே இருக்கும். பட் அவங்க வந்து ஏதோ ஒரு ஹெசிடேஷன் இருக்கும், அது வந்து ட்ரிப் ஆகும். ஸோ அந்த டைமில் வந்து அவங்க ஒரு ஸ்பார்க்கு தான். ஸோ என்னோட நான் இந்த மாதிரி இதுக்கு வர்றதுக்கு மெயினான ரீசன் என்னென்னா, அவங்க வந்து யாராவது ரெண்டு பேர், மேபி 100 பேர் கேட்கலாம், யாராவது ஒரு ரெண்டு பேர், ரெண்டு ஸ்டூடெண்ட் வந்து ஒரு மாதிரி டவுனாக இருக்கவங்க மோட்டிவேட் ஆகி, ஓகே இப்போ இவருனால ஏதாவது பண்ண முடியுது, இந்த மாதிரி பேக்ரவுண்ட்லேருந்து வந்து இவங்கனால ஏதாவது பண்ண முடியுதுன்னா நம்மளாலையும் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ஸ்பார்க் வந்து அவங்க if they became successful, அது ஒரு ஹாப்பினஸ் இல்லையா என்ன மாதிரி ஆளுங்க. ஸோ அதுதான் மெயினான மோட்டிவ். இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீச், இல்லை நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு ஷேர் பண்ணுறதோ, இல்லை நம்ம என்னென்ன ஹேர்டில்ஸை வந்து கிராஸ் பண்ணி வந்தோமோ அவங்களுக்கு இதெல்லாம் வந்து நீங்கள் என்னதான் வந்து அவங்க முன்னாடி எவ்வளவோ பார்த்தாலும் ஒருத்தர் சொல்லும் போதும் ஒரு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சொல்லும் போதும் அவங்களுக்கு நல்லா ஆழமாக போய் இறங்கும். ஸோ அதனால வந்து அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் போது அது ஒரு ஃபீல் தானே. இப்போ நமக்கெல்லாம் நாங்கள்லாம் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. பட் அந்த டைமில் அவங்களால என்ன முடியுமோ பண்ணாங்க. பட் வந்து யாராவது இந்த மாதிரி இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துட்டிங்கன்னா சின்னதாக ஒரு விஷயம் வந்து நமக்கு அப்படியே கடத்திட்டு போயிருப்பாங்க. அது வந்து நமக்கு பெருசாக உள்ள இம்பேக்ட் பண்ணும். ஸோ அது நான் நிறையா இடத்துல நான் ரியலைஸ் பண்ணியிருக்கிறேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் ஸ்டூடெண்ட்ஸ் கூட இந்த மாதிரி விஷயங்களை ஷேர் பண்ணும்போது அவங்களுக்கு பாசிட்டிவாக அவங்களுக்கு ஒரு பிரேக் த்ரூ கிடைக்கும். அவங்க எதெல்லாம் வந்து ஓவர் கம் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளோடு சொல்லும்போது அவங்களுக்கு நல்லா அது போய் அந்த விஷயத்த நான் ஷேர் பண்ணணும்னு தான் நினைக்கிறேன். சயின்ஸாக இருந்தாலும் இன்ஜினியரிங் சைடாக இருந்தாலும் இந்த மாதிரி கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனில் பேசிக்கலி இப்போ நான் படிக்கும்போது எனக்கு ஒரு பெர்செப்ஷன் இருந்தது. என்னென்னா இன்ஜினியரிங்கு இந்த மாதிரி படித்தா தான் உள்ள போக முடியும் அப்படிங்கிற ஒரு பெர்செப்ஷன் எனக்கு இந்த மாதிரி ஆளுங்களுக்கு இருந்துச்சு. அப்புறம் இந்த மாதிரி நம்ம போய் ஒர்க் பண்ணும்போது தான் தெரியுது சயின்ஸில் நிறையா சைடு, சயின்ஸ் சைடில் மேக்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி இந்த மாதிரி எல்லா சைட்லேயும் வந்து ரிக்குவயர்மெண்ட் இருக்குது. அது வந்து அவங்க கரெக்டாக ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதில் ஃபோக்கஸ் பண்ணி அவங்க அதுக்கான எஃபர்ட் போட்டாங்கன்னா அவங்களாலையும் அதுக்குள்ளே போக முடியும் அப்படிங்கிறது வந்து எனக்கு அங்கே போனதுக்கப்புறம் தான் எனக்கே தெரிய வந்துச்சு. Because நாங்கள் படித்த பீரியடில் எங்களுக்கு அப்படி தான் வந்து எங்களுக்கு அவைலபிள் சோர்ஸ் நாலேஜும் அப்படி தான் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து இப்போ நம்ம இந்த மாதிரி ஸ்பீச் மோட்டிவேஷனல் டாக் கொடுக்கும்போது அது அப்படியே அப்படியே அவங்களுக்கு என்னென்ன ஸ்கோப் இருக்குன்னு சொன்னோம்னா அவங்க வந்து if they are interested they will really put in some effort.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். பிரதமரின் முத்ரா கடனுதவி திட்டத்தின் கீழ் இதுவரை 33 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான 520 மில்லியன் கடனுதவிகள் வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. இது தொடர்பாக பிரதமர் அலுவலகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இத்திட்டத்தின் பயனாளிகளில் 68% பேர் மகளிர் தொழில் முனைவோர் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆரோக்கியமான வாழ்விற்காகவும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் ஊட்டச்சத்து நிறைந்த உணவு எடுத்துக் கொள்ள வேண்டியது அவசியம் என்றும் இதன் மூலம் பல்வேறு நோய்கள் வராமல் தவிர்க்கலாம் என்றும் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் கூறப்பட்டுள்ளது. அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ள துபாய் பட்டத்து இளவரசர் ஹம்தான் பின் முகமதை சந்தித்து இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்து பேச்சு நடத்தியதாக வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.